அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, உன் ஆசையெல்லாம் உடனே நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் செல்வ மழைதான். பிப்ரவரி 10க்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. மீன ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்குன்னு இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே இவர்களுடைய போட்டி பொறாமை என்பது எல்லாருடையும் இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமாவே இருக்கும். இவர்கள் ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா அதுல எக்கச்சக்கமான போட்டிகளை கடந்து வந்துதான் இதை இந்த ஒரு மீனராசிக்காரர்களால அடைஞ்சிக்கவே முடியும். அவ்வளவு எளிதில் இந்த மீனராசிக்காரர்களுக்காக யாரும் விட்டு கூட முன்வரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவர்களை பார்த்து எக்கச்சக்கமான நபர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள்ங்க. இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான், அதாவது மற்றவங்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்காக இவர்கள் எல்லா விதத்திலையும் நன்மைகளை செஞ்சிருந்தாலும் ஆனா இவர்கள் மேல பொறாமைப்படக்கூடிய நபர்கள் என்பது ரொம்ப அதிகம். இவருடைய நல்ல குணத்தினால இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவில முன்னேற்றத்துக்குள்ள போறாங்க ஒரு சில நபர்கள். ஆனா எல்லாராலையும் போக முடியினாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறதான் செய்றாங்க. எல்லா நேரங்களிலும் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் மட்டுமே இவங்களுக்கு கிடைப்பதில்லை, ஒரு சில நேரங்களில் இன்பமும் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த இன்பத்தை எல்லாமே தொலைக்கிற மாதிரி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகள் என்பது உருவாகிட்டே தாங்க இருக்காங்க. ஏன்னா பொறாமப்படுறாங்க அப்படின்னா அவங்க யாரா இருப்பாங்க சொல்லுங்க? நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு கூடவே இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த போன்ற ஒரு உறவுகள்ல வரக்கூடிய நபர்கள் மட்டுமே தான் நம்ம கூடயே இருந்து நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அவர்கள் என்ன செய்வதற்கு முன் வந்தாலும் சரி, கூட இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அப்படி பொறாமப்படுவாங்க. அப்படியே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே போட்டு ஒவ்வொரு நாளும் மனசை போட்டு இவங்க திருக்கிட்டு, இவங்க எப்படி நல்லா இருக்கலாம், நம்மளோட சின்ன வயசு பையன் தான், நம்மளோட சின்ன வயசு ஒரு பொண்ணு தான், ஆனா இவங்க எப்படி தன்னுடைய உயரத்துக்கு போகலாம், இவங்க எப்படி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து உயர்ந்து போவாங்க அப்படின்ற மாதிரியும், இல்ல மற்ற விஷயங்கள் இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவங்களுக்கு அறிவே கிடையாது அப்படின்ற பல விஷயங்களை வச்சு இவங்களை மட்டம் தட்டி பேசுவதோடு இவர்கள் எப்படி நம்மளை விட உயரத்துக்கு போனாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வச்சு இவங்களை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமா பேசுவது, வஞ்சகமா வச்சிருப்பதுன்னு செஞ்சுக்கிட்டு கடைசியில இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிற நேரத்துல சரியா சகுனி வேலை பார்த்து, அதாவது பாத்தீங்கன்னா எப்படி ஒருத்தங்க அழிக்கணுமோ அதை தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மீனராசிக்காரர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படியே புடக்குன்னு தூக்கி கீழே வீசிடுவாங்க. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாது. நம்ம என்ன நினைச்சோம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகும்னு நினைச்சோம், நம்ம ஒண்ணு நினைச்சோம், நம்மளுடைய வாழ்க்கையில வேற ஒண்ணு நடக்குதே அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனசளவுல வேதனைப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் நம்பினவர்கள் மூலியமா ஏமாந்தது மட்டுமே தான் மிச்சமாகி இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. மற்றபடி எந்த நல்லதும் நடக்கல, இவருடைய கூட இருந்து இவர்களுடைய நல்லதுக்காக யாரும் வந்ததும் இல்லை. எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலும் பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே சந்திச்சு வாழவே பிடிக்கவில்லை என்பது போல் இவருடைய குணம் வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடந்துருச்சுங்க.
இப்ப வரைக்கும் இவருடைய மனசுல இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம், இப்படிப்பட்ட வாழ்க்கையை எனக்கு வாழ விருப்பமே இல்லை, என் வாழ்க்கையில ஒரு நாள் இரு நாள் துன்பங்கள் கிடையாது, ஒவ்வொரு நாளும் நான் துன்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கு, இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நான் எதுக்குங்க நான் வாழணும், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு என்ன உங்க கூடயே கூட்டு போங்க சாமின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் மீனராசினுடைய மனசுல இந்த கேள்விகள் என்பது ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா உன் கூட கூட்டுக்கோங்க சாமின்னு அந்த கடவுளை பார்த்து கேட்காத நாட்கள் கிடையாது இந்த மீனராசிக்காரர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நம்பினவர்கள் ஒவ்வொருத்தரா சேர்ந்து சேர்ந்து முதுகுல குத்தி குத்தி ஒண்ணுமே இல்லாத ஒரு நபராக மாத்திட்டாங்க. இவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்றோம், நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது தெரியாத அளவுக்கு குழம்பி போய் ரொம்ப பெரிய அளவுல சிக்கல்குள்ள சிக்கிக்கிட்டு பரிதவிக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டார்கள் என்று தாங்க சொல்லணும். இந்த நிமிஷம் வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களை சந்திக்க போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கை மாறப்போகுதுன்றதை பத்தி தெளிவாகவே நான் சொல்றேன். நீங்க பொறுமையா கேளுங்க, அதுவே போதும். மீன ராசிக்கார நேயர்களே, முதல் மாற்றமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு உறுதுணையாக அன்பாக யாருமே இல்லை என்ற ஒரு வருத்தத்தினாலதாங்க ரொம்பவே கண்ணீரோடு இருந்திருக்காங்க. முயற்சி செய்வதற்கான தைரியம் இருக்கு, தெம்பும் இருக்கு. ஆனா தனக்குன்னு ஒரு உறவு இல்லை என்ற ஒரு காரணத்தினால எத்தனை நாட்கள் வெறும் கண்ணீரோடு இரவு நேரத்துல தூங்கியிருக்காங்க. யாருமே இல்லாத வாழ்க்கையில நம்ம யாருக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்படணுன்ற எண்ணத்தினால இந்த நாள் வரைக்கும் பல நாட்கள் முயற்சிகளை கூட கைவிட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும். உங்களுக்கான அன்புகள் என்பது, உண்மையான அன்புகள் என்பது உருவாக ஆரம்பிக்கும். முக்கியமா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீனராசினுடைய வாழ்க்கையில இது மட்டும் மாற்றமாக இருக்க போறது கிடையாது. ரொம்ப நாட்களாகவே செல்வத்தாலான பெரும் கஷ்டத்துல சிக்கிக்கிட்டு வாழ்க்கையினுடைய உச்சபட்ச அந்த துன்பத்திற்கு சென்றிருப்பாங்க இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வ கஷ்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களால எந்திரிச்சு நிற்க முடியாது. இனிமே நம்ம வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்ய முடியாத அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தினால் ஆன துன்பங்களாக இருக்கட்டும், செல்வத்தினாலான கஷ்டங்களாக இருக்கட்டும், அது அனைத்தும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தடைகளை நீக்கி நல்லதாக மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாட்கள் ஆசைப்பட்டாங்க, இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் இன்னும் சில தினங்கள் போனதுக்கு அப்புறமாச்சு தீர்ந்துட்டா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் கடந்துச்சுன்னா நிச்சயமா நான் செல்வத்தாலான கஷ்டங்கள் இல்லாம இருப்பேன் அப்படின்னு இவங்களுடைய முயற்சியின் மூலியமா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எத்தனையோ நாட்கள் மாதங்கள் ஆகும்னு நினைச்ச இவருடைய வாழ்க்கையில மாதங்களோ இல்ல வருஷங்களோ ஆக போறது கிடையாதுங்க. ரொம்ப குறுகிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களும் நீங்கி நல்லதுன்றது நடக்கும். ரொம்ப நாட்களாகவே மனசளவுல பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தார்கள் இவர்கள். இவருடைய பாதிப்புகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளை வாழ்க்கையாக சொந்தமாக்கி கொண்டு நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பார்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டத்தினால தாங்க இவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனையினால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த பிரச்சனையால எனக்கு என்ன செய்வதுனே தெரியாம முழிக்கிறேன்னு எத்தனையோ விஷயங்கள் நினைச்சு கவலைப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாகவே நீங்கி நல்லதுகளாக மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எவ்வளவு நாட்கள் தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே சுமக்க போறீங்க, சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில கைக்குள்ள கொண்டு வரணும்ல. அப்படிப்பட்ட விஷயங்களுக்காக இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை அமையும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் யாருக்காகவும் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது ஏற்படாது. எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை எதிர்பார்த்தபடியே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. இனி எந்த சூழ்நிலைகளையும் யாராலும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாதுங்க. எத்தனை நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க, என்னடா இவங்க இப்படி நம்மளை முதுகுல குத்திட்டாங்களே, துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாங்களேன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட துரோகங்கள் முழுவதுமாக நீங்கி மீனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைஞ்சு நல்லதாக மாற ஆரம்பிக்கும். எவ்வளவு நாட்கள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆசை இருந்துச்சு, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஏன் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில உச்சபட்ச கனவினுடைய ஒரு எல்லைன்னு என்ன தெரியுமாங்க? இன்றைய நாள் வரைக்கும் திருமணம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல சாமி. அது இன்னைக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வயசு போயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் எனக்கு திருமணம் நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனா உங்க அனுகிரகத்தின் மூலியமா நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சு அந்த கடவுளை பிரார்த்திக்காத நாள் கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப வேகமாவே இவருடைய வாழ்க்கையில அந்த திருமண பாக்கியத்தை பெறுவார்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில திருமணம் மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க. இவர்கள் காலங்கள் கடந்து வந்த நோயினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் காலம் கடந்து பார்த்திருக்கக்கூடிய நோய்களிலிருந்து எத்தனையோ விஷயங்கள் வரைக்கும் மாற்றத்தை பார்க்க போகிறார்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் எதை நினைத்தும் கண் கலங்கவோ இல்ல பின்னோக்கி செல்ல வேண்டிய அவசியங்களோ ஏற்பட போறது கிடையாது. எதை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொண்டீர்களோ, எந்த ஒரு எல்லைக்கு சென்று அதை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த இடத்தில் உங்களுக்கான தொடக்கத்தையே நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இனி யாரும் உங்களை கைவிட மாட்டார்கள். யாருடைய அன்பினாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இழக்க மாட்டீர்கள். இனி உண்மையான நபர்கள் உங்களுக்கான சொந்தமாக மாறுவார்கள். உங்களுக்கான அன்பை காமிப்பார்கள். உங்களுடன் உறவுகள் ஆகுவார்கள். நீங்க எவ்வளவோ விஷயங்களுக்காக எத்தனையோ விஷயங்கள் இழந்திருப்பீங்க. ஆனா என்னைக்காச்சும் நமக்கான ஒரு சொந்த உறவு கிடைக்காதான்னு ஏங்காத நாட்கள் கிடையாது. அப்படிப்பட்ட உறவுகளை சொந்தமாக்கி கொண்டு வாழ்க்கையில மகிழ்ச்சிகளை நிறைவாக இருப்பீர்கள். ஏன்னா இந்த நாள் வரைக்குமே நீங்க நிறைய நபர்கள் நம்பியிருக்கீங்க. நம்பி நம்பி வாழ்க்கையில ஏமாந்தது பெரிய விஷயங்கள் என்பது இருக்கத்தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில எப்போதுமே இழப்புகள் என்பது இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இனி அந்த இழப்புகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகளும் எதிர்பார்த்தது போல் மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திப்பீர்கள். இனி சூழ்நிலைகள் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கஷ்டங்கள் நீங்குவதோடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அளவிலான பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் நீங்கி நல்லதென்று நடக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். இனி எந்த காரணத்தை கொண்டும் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்துருமோ பிரச்சனைகள் வந்துருமோன்னு பயப்பட வேண்டாம். எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்காக வந்துருச்சு. இனி யாரை நினைத்தும் நீங்கள் பயப்படாமல் இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சகஜமாவே வாழலாம். நம்பிக்கையோடு காத்திருங்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு அளவிலான துன்பங்களிலிருந்து வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட துன்பங்கள் வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி நல்ல மகிழ்ச்சியோடு சந்தோஷமோடு வாழ ஆரம்பிப்பீர்கள். இனி சூழ்நிலை நினைத்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய சூழ்நிலைகளே உங்களுக்கானதாக மாறும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மேலையும் உங்களுடைய வாழ்க்கை மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பயனளிக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.